வருமான வரித்துறை மற்றும் மத்திய உளவுத்துறை போன்றவற்றை பயன்படுத்தி தமிழக அரசியல் கட்சிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர மத்திய அரசு முயற்சிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீட் தேர்வால் தமிழக மாணவர்கள் அச்சமடைந்துள்ளதாக தெரிவித்தார். மருத்துவ நுழைவுத் தேர்வு ஒரே மாதிரியாக நடைபெறவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
இது அனைத்தும் மோடி அவர்களின் கைங்கரியம். அவர் வருமான வரித்துறையையும் அமலாக்கத்துறையையும் சிபிஐ என்கிற புலனாய்வுத்துறையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அதேபோல அரசியல் இயக்கங்களையும் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த நிறுவனங்களை பயன்படுத்துகிறார் என்பது ஊரறிந்த உண்மையாக இருக்கிறது. ஆகவே ஆளும் கட்சியில் இரு அணிகளாக பிரிந்து இருக்கிற நிலையில் ஒரு அணியின் மீது நடவடிக்கை, இன்னொரு அணியின் மீது கருணை என்கிற அடிப்படையில் இந்திய அரசு அல்லது இந்திய அரசினுடைய புலனாய்வு நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இது அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு உண்மையாக இருக்கிறது.